வணக்கம். இன்று நான் நிற்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்களேண்டா, வெள்ளை வெளியில் நிற்கிறேன். சரியா? இந்த வெள்ளை வெளியில் பார்த்தீங்களேண்டா பிள்ளையார் ஆலயம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பாதையில் போகிற ரோட்டில் இருக்கிற பிள்ளையார், அந்த பிள்ளையார் ஒரு வழிவர்ற பிள்ளையார் மாதிரி நாங்கள் பயணம் செய்கிறார்கள். அதில் தரித்து நின்று தான் போவாங்க. சரியா? ஆனால் இப்போ எல்லாம் எல்லாரும் தரிக்கிறாங்களோண்டா சந்தேகம். எல்லாம் வேகம் கூடிட்டது தானே. அதால் இன்றைக்கு தான் நான் இந்த இங்கால இறங்கி இருக்கிறேன். ரோட்டில் நின்றுட்டு போகிறேன்னா இன்றைக்கு இருக்கா சாய் பாபா, சாய் அப்பா, சாய் ராம் அந்த ஆலயம் இங்கே இருக்குது. அதை வணங்கிட்டு போமென்று வந்திருக்கிறேன். பார்த்தீங்களேண்டா ரோட்டுக்கரையில் அந்த பக்கம் ஒரு பிள்ளையார் முகத்தோடு இருக்கிறார், இந்த பக்கம் இருக்கிறார். பாருங்க, நான் காட்டுறேன். வெளியில் பார்த்தீங்களேண்டா இதுதான் ஆரம்பத்தில் வந்து வர்றவ தரித்து ரெண்டு வணங்கி போகிற ஆலயமாக இருந்தது. ஒரு மரத்து கிளானத்து இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியுமாண்டு அநேகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இங்கால வந்து தானே போவாங்க. இந்த மரத்து கிளானிலிருந்து நிச்சயமாக யாழ்ப்பாணம் புறாக்கள் இதில் நிற்காமல் போகிற இல்லை. இப்போ இப்போ வேகங்கூடி கொஞ்சம் சிலர் நிற்காமலும் போகிறாங்க. இதுதான் அந்த ஆலய சூழல்ண்டு பார்த்தீங்களேண்டா. இப்போ அதில் ஒரு சாய்பாபா ஆலயமும் வந்துட்டது. இங்கால பார்த்தா கடையால் சும்மா வெறும் வெளியாக இருந்த இடம் இப்போ பார்த்தீங்களேண்டா ஏன்னா நடமாட்டம் உள்ள இடமாக வந்துட்டது. இங்கால மாதிரி பிள்ளையார் ஆலயம் இருக்குது, அதையும் வணங்குவோம். பாருங்க, அந்த பக்கம் இருக்கிறார் ஒரு பிள்ளையார், இந்த பக்கம் அடுத்த பிள்ளையார். பார்த்தீங்களா? இதை விட பார்த்தீங்களா இங்காலும் ஒரு பிள்ளையாரா என்னண்டு இனித்தான் பார்க்க போகிறேன். அதுக்கும் பிள்ளையார் இல்லை என்ன, அது வேறு ஆலயம் மாதிரி இருக்கு. வேறு கடவுளா உண்மை அண்டை தான் பாருண்ணா. இது வீரபத்திரரா என்ன கடவுள்? வீரபத்திரர் மாதிரி தானே. நான் கையில் வாழ வைர என்ன உண்மையாக எனக்கு என்ன கடவுள்ன்னு தெரியல. ஆனாலும் வந்துட்டேன். பார்ப்போம். இன்றைக்கு தான் உள்ளேயே வந்திருக்கிறேன். இங்காலெல்லாம் அப்படி ஆலயம் இருக்குன்றது இப்போ தெரியுது. சரியா? உள்ளுக்கு என்ன கடவுள் இருக்கிறார் பாருங்க, இருக்கிறார். ஓகே, இந்த பார்த்தா ஆலய சூழல் பாருங்க. ஆலய சூழல் பெரிய ஜன நடமாட்டம் எல்லாம் நிறைஞ்சு போயிருக்கு. முந்தியண்டா காடு மாதிரி இருக்கும். இதில் நின்று கும்பிட்டுட்டு போகவே பயப்படுவாங்க. இப்போ ஓகே, நகரம் மாதிரி வந்துட்டது. பார்ப்போம் தொடர்ந்து இருக்கிறார். சரி, ஆஞ்சநேயர் தானே காவல் தெய்வம். இங்கால ஸ்ரீராமஜெயம் ஆஞ்சநேயர்.
பார்த்தீங்களா, உடுப்பெல்லாம் விற்கிது. இங்கே ஒரு பாதையில் உடுப்பும் வாங்கலாம்.